Ilayaraja கிட்ட மட்டும் எப்படி இருக்கும்? நோட்டீஸ் வந்து சன் பிக்சர்ஸ்க்கு ilayaraja தரப்புல அனுப்புறாங்க. இதை தெரிஞ்சுக்காத ஒரு சிலர்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ilayaraja அவர்களை மறைமுகமாக சாடுறாங்க. அப்போ இதுக்கான எல்லா ரைட்ஸும் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா தயாரிப்பாளர்கள்ட்ட தான் இருக்கு. இசையமைப்பாளர்கள்ட்ட மட்டும்தான் அந்த பாடலுக்கான உரிமைகள் இருக்கும். Tamil Cinema வில் இன்றைக்கி அதிகமாக பேசப்படுறதுக்கு ஒரு விஷயம் வந்து ilayaraja தன்னுடைய பாடலுக்கு வந்து காப்புரிமை கேட்டுட்டாரு. அதாவது தனக்கு நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய rajinikanth அவர்களுடைய படத்தை கூட இப்படி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் அப்படின்றது பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ilayaraja காப்புரிமை கேட்கறது அப்படின்றது மட்டும் ஏன் விமர்சனத்துக்கு உள்ளாகுது? உண்மையாலும் ilayaraja கேட்கறது சரியா? சட்டத்தில் என்ன சொல்லுது அப்படின்றத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேசலாம். இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இயக்கத்தில் ரஜினி அவர்கள் வந்து நடிக்க இருக்கக்கூடிய அந்த படத்தோட டீசர் வந்து வெளியாகுது. இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனிருத் வந்து மியூசிக் போடுறாரு. ஸோ இந்த படத்தோட டீசரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ரஜினி நடிப்பில் வெளியான தங்கமகன் அப்படின்னு அந்த படத்தில் இருக்கக்கூடிய வா வா பக்கம் வா அப்படின்ற அந்த பாடலில் இருக்கக்கூடிய டிஸ்கோ இசையை வந்து இந்த டீசரில் கொடுக்குறாங்க. ஸோ இந்த டீசர் வெளியாகுது. ரசிகர் ரஜினி ரசிகர்களை தாண்டி உலக அளவில் மிகப்பெரிய இந்த பாடல் வந்து இந்த மியூஸ் இந்த டீசரே வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. உடனடியாக இதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ilayaraja தரப்புல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்து சன் பிக்சர்ஸ் கொடுக்கப்படுது. சன் பிக்சர்ஸ் யார் அப்படின்னா இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம். சன் பிக்சர்ஸ்க்கு நோட்டீஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தங்கமகன் அப்படின்ற படத்தோட இசையமைப்பாளர் ilayaraja அவர்கள் ilayaraja அவர்கள்ட்ட பெர்மிஷன் வாங்காமல் இந்த படத்தில் இந்த டீசரில் வந்து இந்த இசையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து உரிய அனுமதி அவங்க வாங்கலை. என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கான இழப்பீடை வந்து கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டீசரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய, அதாவது இந்த பாடல் வரக்கூடிய காட்சிகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் வந்து சன் பிக்சர்ஸ்க்கு ilayaraja தரப்புல அனுப்புகிறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிக்குது. ஏற்கனவே இந்த பிரச்சனை வரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரமுத்து அவர்கள் ஒரு இசை வெளியீட்டு விழாவில் பேசுகிறாரு. இசை எவ்வளவு பெரியதோ அதற்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொழியும் பெரியது அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். இதை தெரிஞ்சுக்கிறவங்க ஞானி, இதை தெரிஞ்சுக்காத ஒரு சிலர்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ilayaraja அவர்களை மறைமுகமாக சாடுறாங்க. இதற்கு பதிலளித்து பேசிய ilayaraja அவர்களின் தம்பியும் எழுத்தாளரும் பாடலாசிரியருமான கங்கை அமரன் அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். வைரமுத்துக்கு என்ன தெரியும், எங்களால் வ வளர்த்தெடுக்கப்பட்டவர் வைரமுத்து அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார். ஸோ இந்த விவகாரத்தோட ilayaraja அவர்கள் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்க இருக்கக்கூடிய படத்துக்கே வந்து காப்பிரைட் கேட்டாரு, அவர் ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் நாலா பக்கம் வர ஆரம்பிக்குது. ஸோ இதை பற்றி சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழக்கறிஞர் தரப்பில் இதை பற்றி கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு காப்புரிமை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு படைப்பாளர் தான் படைக்கக்கூடிய படைப்பு இருக்கு இல்லையா, அதற்கு வந்து ஒரு வணிக ரீதியான ஒரு ஒப்பந்தம் வந்து இருக்கு. இதுதான் காப்புரிமை சட்டம். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு ஆர்டிஸ்ட், நான் வந்து ஒரு டிராயிங் வரைகிறேன் அப்படின்னா அந்த டிராயிங்க்கு வந்து என்னால் வரையப்பட்டது, என்னால் உருவாக்கப்பட்டது அப்படின்றத பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த ஒரு காப்புரிமை சட்டம் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இது இசைக்காக இருக்கலாம், வரக்கூடிய டிராயிங்காக இருக்கலாம், இப்படி நிறையா உங்களால் உருவாக்கப்படும், அதாவது கிரியேட்டிவாக உருவாக்கப்படக்கூடிய எல்லாத்துக்கும் வந்து இது பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ilayaraja அவர்கள் கேட்குறாரு. ஆனால் லாஜிக்கலாக ஒரு விஷயம் பாருங்கள். இப்போ ஒரு படம் வந்து உருவாக்கப்படுது அப்படின்னா அந்த படத்துக்கான main captain of the ship அப்படின்றது யாருன்னா ப்ரொடியூசர். ப்ரொடியூசர் தான் இந்த படத்துக்கு யார் இயக்குனர்ன்றதை தேர்வு செய்கிறாரு, இந்த படத்தில் யார் நடிக்கணுன்றதை தேர்வு செய்கிறாரு, ஹீரோயின் யார், வில்லன் யார், மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்றத தேர்வு செய்யறது யார் அப்படின்னா ப்ரொடியூசர் தான். அப்போ ilayarajaட்ட ஒரு படம் வந்து வருது அப்படின்னா அந்த ப்ரொடியூசர் தான் வந்து ilayarajaக்கு சம்பளம் கொடுக்குறாரு. ஆனால் எது மாதிரியான காட்சிகள் வேணும், எது மாதிரியான இசை வேணும் அப்படின்னு கேட்கறது யாரு? இயக்குனர். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு படத்தை வந்து உருவாக்குறாங்க. இந்த படம் எந்த படம் உருவாகுதோ அந்த படத்துக்கான இசைக்கான காசை யார் வாங்கிக்கிறாரு? ilayaraja வாங்கிக்கிறாரு. தயாரிப்பாளர் வந்து இப்போ ஒரு படத்துக்கு வந்து அஞ்சு கோடி அப்படின்னா ilayarajaக்கு அந்த அஞ்சு கோடி கொடுக்கப்பட்டுரும். அப்போ இதுக்கான எல்லா ரைட்ஸும் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா தயாரிப்பாளர்கள்ட்ட தான் இருக்குது. ilayarajaகிட்ட மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்றது தார்மீக ரீதியாக எல்லாருமே நார்மலாக பேசுகிறாங்க. ஆனால் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த படத்துக்கான மொத்த உரிமமும் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா ப்ரொடியூசர்கிட்ட இருக்கும். ஆனால் இசை அப்படின்றது என்னவா இருக்கும் அப்படின்னா இசையமைப்பாளர்கிட்ட மட்டும்தான் அந்த பாடலுக்கான உரிமைகள் இருக்கும் அப்படின்னு சட்டம் வந்து சொல்லுது. வந்து ilayaraja மட்டும்தான் இப்படி இருக்காரா அப்படின்னா இல்லை, ரகுமான் அவர்களுமே காப்புரிமைக்கான தன்னோட எல்லா பாடலுக்கும் காப்புரிமைக்கான இது வாங்கிட்டு தான் இருக்காரு. சமீபத்தில் இதை பற்றி யுவன் சங்கர் ராஜா, ilayaraja அவருடைய மகன் யுவன் சங்கர் ராஜா கூட ஒரு நேர்காணலில் சொல்றாரு. முக்கியமான Tamil Cinema வில் முக்கியமான மியூசிக் டைரக்டராக இருக்கக்கூடிய ஆஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான்ட்ட இதே மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பாடல் உருவாக்கப்படுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அதுக்காக நிறையா நம்ம மெனக்கெட்டுறோம், எல்லாருக்குமே அதோட பொறுப்புகள் இருந்தாலும் இசையமைப்பாளர்களுக்கு இன்னும் கூட அதிகமான இது இருக்குது. இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய எல்லா படங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரீமேக் வந்து பண்ணுறாங்க. ஒவ்வொரு என்னோட பாட்டே நிறைய பாட்டை வந்து ரீமேக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தனக்கு பிடித்தமான ஒரு பாடல் சொல்லி நான் இசையமைத்த பாடல் ஒரு மிகப்பெரிய கவிஞர் எழுதிய பாடலை வந்து ரீமேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறையா சொதப்பிட்டாங்க அப்படின்லாம் வந்து பதிவு செஞ்சுருக்காரு. ஸோ Tamil Cinema வை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே வந்து அவங்களோட இசைக்கான காப்புரிமையை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னா இந்த சட்டம் வந்து மேற்கத்திய கலாச்சாரம் அங்கிருந்து இங்கே ஃபாலோ பண்ணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயுமே நியாயம் இருக்குது. என்ன நியாயம் இருக்குது அப்படின்னா மேற்கத்திய கலாச்சாரம் வந்து ஒரு படம் இருக்குன்னா படத்தோடு சேர்ந்து இசை வராது, அங்கே வந்து ஆல்பம்ஸ் தான் வரும். ஸோ ஆல்பம் அப்படின்றது அந்த இசையமைப்பாளரே தனியாக அவரே அப்பீராகி நடிக்கலாம், அல்லது அவர் வந்து மியூசிக் பண்ணலாம். அவங்க எல்லா செலவுமே வந்து அந்த ஆல்பத்தில் அந்த இசையமைப்பாளர்களுக்கு தான் இருக்கும். ஆனால் ஒரு படம் அப்படின்றது அப்படி இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்தாதான் ஒரு படம் அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய அந்த சட்டம் வந்து இங்கே வந்து செல்லாது, சட்டத்தில் வந்து வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் ilayaraja தரப்பு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரியான விவகாரம் எல்லா விவகாரமும் ஒவ்வொரு டைமும் எழுப்பப்படும் தான். ஆனால் ilayaraja அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கார். இந்த இசை அப்படின்றது நான் உருவாக்கப்பட்ட இசை, என்னால் உருவாக்கிய இசை. இந்த இசையை வந்து நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா என்கிட்ட ஒரு முன் அனுமதி வாங்கணும். அப்படி எதுவுமே இல்லாமல் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நான் அதை உரிய நடவடிக்கை எடுக்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ilayaraja தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறாங்க. இப்போ தான் அந்த பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜோட தயாரிப்பில் வெளியான ஃபைட் கிளப் அப்படின்ற படத்தில் வந்து என்ஜோடி மஞ்சக்குருவி அப்படின்னு ilayaraja அவர்கள் பாடல் வந்து ரீமேக்ஸ் பண்ணப்பட்டுச்சு. அப்போவே வந்து ilayaraja அவர்கள் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. ஸோ இந்த விவகாரத்தை வந்து தார்மீக ரீதியாக ஒரு மாதிரி புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, சட்ட ரீதியாக ஒன்றை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஸோ ஒரு பாடல் உருவாக்க வெளியாகப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த பாடலுக்கான முழு உரிமை யாருக்கு இருக்குது? உங்களோட பெர்செப்ஷன் என்ன? பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.